ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி வந்துட்டு ஜெயிலில் போட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. இதில் என்னமா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்குள்ளவே போய் பேசுறதுக்காக போகிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. ஏன்னா இப்போதைக்கு அவளுக்கு கொடுத்துருக்கிற தண்டனை அவளை வந்து எதுவுமே அவங்க பண்ணாத மாதிரியே உங்களுக்கு தோணுது. அதனால் அவளை சரியான பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக இருப்பாங்களா? அவங்க வாய்க்கு வந்தது வயிற்றுக்கு வந்தது எல்லாத்தையும் வச்சு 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 அவளை நல்லா போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் அவள் இனிமேல் வெளியவே வரக்கூடாது, எங்கள் வீட்டு பக்கமே அவள் திரும்பி கூட பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி அவளை ஏதாச்சும் பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசி விட்டுறாங்க. சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்குறாங்கன்னு பார்த்தா ஆமாங்க, அவங்க சரியான பணப்பேய். அதனால் அவ வந்து ஜெயிலில் இருந்துக்கிட்டு அவங்க ஏதோ ராஜ மரியாதை மாதிரி உட்கார வச்சு பதில் பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் சாமி ஆமாம் சாமி வேறு. இதில் எல்லாம் மானக்கேடு, எதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல. மல்லி இருந்துக்கிட்டு பாவம் என்ன தான் பண்ண போகிறானே தெரியல. வாழ்க்கையில் ஒருத்தருக்கு கஷ்டம் வரலாம், அதுக்கு கஷ்டமே வாழ்க்கையாக இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அவளும் எத்தனை நாளைக்கு தான் தாங்குவாள். இதில் விஜய் இருந்துக்கிட்டு அவங்கள என்னன்னு கூட கண்டுக்கிறதில்ல. அவள் எப்படி ஜெயிலுக்கு போனா என்ன, அவள் எங்கே போனான்னு எனக்கு என்ன வந்து அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காரு. ஆனால் விஜய், உங்களோட சுயநலத்துக்காக போய் மல்லியை வந்து கூப்பிட்டு வந்தீங்க. ஆனால் இப்போ மல்லி என்னன்னு கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. அப்படின்னா நீங்களும் மற்றவங்களும் ஒரே மாதிரி தானா? உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்கணும்னு நினச்சாலும் இப்போதைக்கு கேட்க முடியாத இடத்துல அவங்க ஜெயிலில் இருக்காங்க, இவங்க வீட்டில் இருக்காங்க. யாராக இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வழி வந்தால் தான் அந்தந்த கஷ்டம் தெரியும். இல்லைன்னா அவங்கவுங்க வேலையை மட்டும் தான் அவங்க பார்க்குவாங்களே தவிர மற்றவங்க எப்படி போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கவுங்க இதை பார்த்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மல்லி இருந்துக்கிட்டு, கடவுளே என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா? நான் எத்தனை நாள் உன்னை கும்பிட்டு இருப்பேன்? நான் என்ன பாவம் பண்ண சொல்லு, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் இருக்கேன். என்னைக்காச்சும் நான் யாருக்காச்சும் ஏதாச்சும் பாவம் பண்ணியிருக்கேனா? நான் எதுவுமே பண்ணதில்லை. எதெல்லாம் உன்னையே மனசார நினச்சிக்கிட்டு உனக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன் கடவுளே. ஆனால் நீ என்னை இப்படி கைவிட்டுட்டே பரவாயில்லையா? எனக்குன்னு இப்போ யாருமே இல்லை. நான் என்னன்னு போய் என் அண்ணன் கிட்ட கூட சொல்லுவேன். இப்படியே சொல்லனாலும் இப்போதைக்கு நான் யாருக்கிட்ட பேச முடியும்? எனக்குன்னு எந்த ஒரு சான்ஸுமே இல்லாமல் எல்லா கதவையும் அடிச்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் கடவுள் தூதர் மாதிரி அனுப்புனவங்கள அவங்க பெரியம்மா அவங்க வந்துக்கிட்டு எப்படியாச்சும் மல்லி வெளியே கொண்டு வந்தே ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டின்னு தெரிஞ்சுங்கிறாங்க. இவங்களும் இந்த பக்கம் போகிறது அந்த பக்கம் போகிறது, அத்தை பண்ணுறது இத்தை பண்ணுறது, ஏதாச்சும் ஒன்று அவங்க கண்ணில் படுற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு எப்படி இவங்களை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மும்முரமாக தேடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சரியான குழு கிடைக்குது. அது என்னென்னா, விஜய் காலில் போய் விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் என்னதான் கெட்டவராக இருந்தாலும் கொஞ்சம் பரிஞ்சு பேசினா போதும், அவர் மனசு இறங்கிடுவார். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனாலும் நம்ம அன்னபூர்ணி அம்மா பேசின பேச்சில் அவர் இருந்துக்கிட்டு, சரி இவன் மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு முதல்ல விசாரிச்சு பார்ப்போம். தப்பு இருந்தால் நம்ம அவ பாட்டுக்கு விட்டு வந்துடுவோம். அதே தப்பு இல்லாத பட்சத்தில் அவளுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஒரு இது எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா மல்லிக்கு அங்கே ரொம்பவே கஷ்டம் நடந்துட்டு இருக்கு, கொடுமை நடந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கிற போகிற வர கைதியிலேருந்து அங்கே இருக்கிற ஜெயிலேருந்து எல்லாருமே அவளை போகிற வாக்கில் வர்ற வாக்கில் ஒரு ஒரு அடி அடிச்சுங்கிறாங்க. ஏதோ இந்த போகிற வழியில் ஒரு தொடப்பக்கட்டை இருந்துச்சுன்னா அதை மிரிக்கிறது, துடைக்கிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1008 வேலை பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மல்லியை வச்சு எல்லாம் காமெடி பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். எல்லாரும் அடிச்சு அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. மல்லிக்கு இது வலி தாங்க முடியல. கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு தூங்கினா அந்நேரத்துக்கு அந்த ஜெயிலர் வந்துடுறா. வந்து செடிக்கு தண்ணி ஊற்றலையா, இந்த வேலையை செய்யலையா, சாமான் கழுவலையா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்கா. இந்த இதை வந்து உண்மையை ஒத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, உன் குடும்பத்துல யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க, நீ உயிரோடு இருக்க முடியாது. அவங்கள விட்டாலும் உன்னை ஜெயிலுக்குள்ளே வச்சு சமாதி கட்டுருவாங்க. அதனால நான் சொல்கிறத கேளு, எப்படி இருந்தாலும் இங்கே வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும். வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், நான் என்ன பண்ணணும் எனக்கே தெரியாது. அதனால ஒழுங்கு மரியாதையா நீ வேலை செய்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி பாடாப்பட்டு படாத வேலை செஞ்சு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா வேலையும் ஒன்ட்டே வாங்குறாங்க. எப்படி தான் இவ்வளோ சித்திரவதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முறை இன்னொரு முறை யோசிச்சுனே இருக்காங்க. இந்த வேலை முடிஞ்சுன்னா இன்னொரு வேலை, இன்னொரு வேலை முடிஞ்சா இன்னொரு வேலை. சாப்பிட்றப்ப கூட நிம்மதியாக சாப்பிட்றதில்ல. ரெண்டே ரெண்டு வாய் வாயில் எடுத்து போட்டு அப்படியே வந்துட வேண்டியது தான். அதுக்கப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் ஜெயிலில் சாப்பாடு போட்டால் ஆச்சு, போடலைன்னா ரொம்பவே கஷ்டம்தான். அதுவும் 100 பேருக்கு பண்ணுறப்ப யாருன்னா ஒருத்தருக்கு பத்தலைன்னா என்ன பண்ண முடியும், உடனே செஞ்சுக்கிட்டா இருக்க முடியும். சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்து நானும் அந்த மாதிரி மல்லியும் கடைசி நேரத்தில் சாப்பாடு காலி ஆயிடுச்சுனாலும் வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அமைதியாக பார்த்துறாங்க. அவங்களோட தாய் உள்ளத்தை இந்த இடத்துல தான் காட்டுறாங்க. இருந்தாலும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆமாங்க, யாருமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிற நம்ம மல்லிக்கு அவங்க பெரியம்மா ஒருத்தராச்சும் ஆறுதலாக இருப்பாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக இருப்பாங்க, இனிமேலும் இருக்க தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட யார் யாரை பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.